இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. உங்களுக்கு வெற்றி அருளும். கோளறு பதிகம் ரகசியங்கள். சித்தன் அருள் 1813 1388. மார்ச் 12, 2025 மாசி மகம் அன்று குநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொது வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருமலை திருப்பதி. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்கும் எம்முடைய ஆசிகள். அப்பனே நவ கிரகங்களை கட்டுப்படுத்த கோளறு பதிகங்களை அங்கங்கு திருத்தலங்களுக்கு சென்று பாடிட்டு வந்தாலே போதுமானதப்பா. அப்பனே நவகிரகங்களால் ஏற்படும் சில சில புதுமையான நோய்களையும் கூட இப்பொழுது வாயில் அசைகின்றோமோ கோளறு பதிகத்தை வாயால் பாடுவது, வாயில் அசைத்து அதாவது அப்பனே கோளறு பதிகத்தை பாடுகின்றோம் அல்லவா, அதற்கும் கூட தகுந்தாற் போல் கிரகநிலைகள் கட்டுப்படுத்துமப்பா. ஒவ்வொரு வினைக்கும் செய்வினை செய்யும் வினை அனைத்திற்கும் உண்டு என்பேன் அப்பனே. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நாம் செய்யும் வினைகளுக்கு ஏற்ப மறுவினை உண்டு. அதாவது வாகனத்தை இயக்கும் பொழுது நீங்கள் வாகனத்தில் உள்ள அனைத்தையும் பயன்படுத்துகின்றீர்கள். வாகனத்தை இயக்குவதற்கு, வேகத்தை அதிகப்படுத்துவதற்கு, வேகத்தை குறைப்பதற்கு, நிறுத்துவதற்கு என கருவிகளை பயன்படுத்தி இயக்குகின்றோம் அல்லவா. அதேபோல் இவையும் கூட சரியாக செயல்படுகின்றது. அதேபோல் நிச்சயம் கிரகங்களையும் கூட நல்விதமாகவே துகள்கள் உடம்பில் இருக்கின்றதப்பா. நவகிரகங்களின் துகள்கள் மனித உடம்பில். அப்பனே கோளறு பதிகத்தை பாடிக்கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயம் மனித உடம்பில் உள்ள நவகிரகங்களின் துகள்கள் அவை அசைகின்ற பொழுது, அதாவது பின் எதிரொலிக்கும் தன்மை மனித உடம்பில் அங்கிருந்து மேலே நவகிரகங்களில் தாக்குகின்ற பொழுது அப்பனே அப்படியே விலகி நிற்கும் அப்பா. எம்முடைய ஆசிகள் அப்பனே. ஏழுமலையானின் ஆசிகளும் கூட அப்பனே என் பக்தர்களுக்கு பெற்றுத் தருகின்றேன். அனைவருக்குமே அப்பனே ஆசிகள் ஆசிகள் ஆசிகள். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நவகிரகங்களின் சிறிய துகள்கள் மனித உடம்பில் இதயத்தில் பதிந்துள்ளது. இது குறித்த முக்கிய வாக்கு இங்கு காண்போம். சித்தன் அருள் 1388 அனந்த் நாக் மார்தண்ட் சூரியனார் கோவில், ஜம்மு காஷ்மீர். அப்பனே நவகிரகங்களின் சிறிய துகள்கள் மனித உடம்பில் இதயத்தில் பதிந்துள்ளது. இதை எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. அவற்றுக்கெல்லாம் செவிகள் இருக்கின்றது. ஆனாலும் சிறியது. அவையெல்லாம் எப்படி இயங்குகின்றது என்பதை எல்லாம் வருங்காலங்களில் எடுத்துரைக்கின்றேன் அப்பனே. வானவெளியில் கூட இவ்ரகசியமான நவகிரகங்களும் உங்கள் இதயத்தில் உள்ளதே. நீங்கள் என்னென்ன செய்கின்றீர்களோ அனைத்து கிரகங்களின் சிறிய துகள் அப்பனே அப்படியே சேமித்து வைத்திருக்கின்றது. மேலே உள்ள கிரகங்கள் ஓர் முறையும் சக்திகள் கூடும். அவ்சக்திகள் கூடும் பொழுது உங்கள் இதயத்தில் உள்ளது அப்பனே அங்கிருந்து இங்கே வெளிப்படும் பொழுது அப்பனே இங்கே காந்தம் போல் ஒட்டிக்கொள்ளும் என்பேன் அப்பனே. இதனால்தான் அப்பனே கிரகங்களால் தொல்லைகள் வருகின்றது. இதை யாராலும் அப்பனே மாற்ற முடியாது என்பேன் அப்பனே.
வாக்கு சுருக்கம் விளக்கம். வணக்கம் அடியவர்களே, ஏற்கனவே குருநாதர் உதாரணத்திற்கு புரட்டாசி மாதத்தில் விநாயகர் அகவலை படித்து வந்தால் கேது கிரகத்தின் அணுக்கள் உங்கள் உடம்பில் இருக்கும், அவை அதிர்ந்து விநாயகர் அகவலை உச்சரிக்கும் பொழுது கேது கிரகம் நன்மையே செய்யும் என்று வாக்குகளில் கூறியிருக்கின்றார். தமிழ் உயிர் எழுத்துக்கள் ஆகட்டும் மெய்யெழுத்துக்கள் ஆகட்டும் தமிழில் இருக்கும் பதிகங்கள் அனைத்திற்கும் சக்தி இருக்கின்றது. அவற்றிற்கும் இறைவனுக்கும் நவகிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கின்றது. கோளறு பதிகத்தை திருத்தலங்களில் வாய்விட்டு பாடி தொழும் பொழுது இப்படி நேரடியாக நவகிரகங்களை கட்டுப்படுத்துவதற்கு கோளறு பதிகத்தை ஓதி வந்தால் அதிர்வுகள் ஏற்பட்டு நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் ஏற்படாது. நவகிரகங்களும் கட்டப்படும். வாக்கு சுருக்கம் விளக்கம். வணக்கம் அடியவர்களே, நவகிரகங்களின் துகள்கள் மனித உடம்பில் இதயத்தில் இருக்கின்றது. கோளறு பதிகத்தை பாடிக்கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயம் மனித உடம்பில் இதயத்தில் உள்ள நவகிரகங்களின் துகள்கள் அவை அசைகின்ற பொழுது உங்கள் உடம்பில் இதயத்தில் உள்ள நவகிரக துகள்கள் மூலம் நேரடியாக விண்வெளியில் உள்ள நவகிரகங்களின் மீது எதிரொலிக்கும் தன்மை உண்டாகும். இதனால் நவகிரகங்கள் உங்களை தாக்காமல் அப்படியே விலகி நிற்கும். இதனால் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். இனி வரும் காலங்களில் நிறைய தொல்லைகள் கிரகங்களால் தான் இவ்வுலகத்துக்கு வரப்போகின்றது. நவகிரகங்களால் உங்களுக்கு அதிக தொல்லை வராமல் இருப்பதற்கு சிறப்பாக அனுதினமும் ஆதி ஈசனாரை மனம் உருகி அன்புடன் திருத்தலங்களில் கோளறு பதிகம் படித்து, அத்துடன் அன்புடன் ஜீவராசிகளுக்கு கட்டாயம் அன்ன சேவைகள் செய்து வர வர இறை அருளால் நல்வாழ்வு உண்டாகும். அனைவருக்கும் இயன்றவரை எடுத்து சொல்லி புரிய வைத்து அவர்களையும் புண்ணியத்தில் இறக்கிவிடுங்கள். இவை அனைத்தும் புண்ணிய பாதையில் சென்றால் மட்டுமே நன்மை உண்டாகும். புண்ணியங்கள் செய்க, புண்ணியங்கள் செய்க, புண்ணியங்கள் செய்க, அனுதினமும் புண்ணியங்கள் செய்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ॐ अगस्तीशाय नमः।